ஆமாம் நண்பர்களே, எத்தனையோ பேர் சம்மந்தமே இல்லாமல் பணத்தை கொடுத்து இழந்துட்டுருக்கோம். ஆமாம் நண்பர்களே, எனக்கும் என்னோடய லைஃப்லேயும் நடந்திருக்கு. அதை தான் நான் அன்றைக்கி வீடியோவும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அதாவது ஒரு ரூபா கூட கடன் வாங்காமல், ஆனால் வாங்கணும் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி கேட்குறாங்க இல்லையா, அதுதான் இன்றைக்கி நான் உண்மை சம்பவமாக உங்கள் கூட வீடியோவை ஷேர் பண்ணுறேன். வணக்கம் உறவுகளே. இது வந்து என்ன எனக்கு நடக்கலை, என்னுடைய ஃப்ரெண்டுக்கு நடந்துட்டு இருக்குது, இன்ன வரைக்கும் நடந்துட்டுருக்கு. அதை தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட வீடியோவை ஷேர் பண்ணுறேன். இது வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முழுமையாக பாருங்கள். நீங்களும் அதிலிருந்து தப்பிக்கலாம். தயவு செஞ்சு இந்த மாதிரி மாட்டிடாதீங்க. ஒரு ரூபா கூட கடன் வாங்காமல் ஃபோனை பார்த்து ஏமாந்தவங்க எத்தனை பேர் இருக்கீங்க. இப்போ கூட ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி க்ரைம்ல இருந்து ஒரு நியூஸ் வந்து வந்திருந்தது, பார்த்தீங்களா? நீங்கள் கவனிச்சிங்களா என்ன தெரியல, நான் சொல்கிறேன் பாருங்கள். அதாவது என்னுடைய ஃப்ரெண்டு, அதுக்கு முன்னால் நான் ஒரு இன்ட்ரா கொடுத்துறேன். என்ன அப்படின்னா, அதாவது நம்ம வந்து அதிகமாக ஃபோன் வந்து ரெண்டு மணி நேரம், ஏன் மேக்ஸிமம் ஆறு மணி நேரம் கூட நைட்டு விடிய வரைக்கும் வந்து நிறைய பேர் ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க. அதெல்லாம் வந்து அங்கே நிறைய பேர் வந்து நோட் பண்ணி சர்ச் பண்ணி என்ன பண்ணுறாங்க, யார் வந்து அதிகமாக ஃபோன் யூஸ் பண்ணுறா, ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தொடர்ந்து கண்டினியூவாக வச்சுருப்போம் இல்லையா, லைட்டாக கட் பண்ணிட்டு கூட போக மாட்டோம். நிறைய பேர் வந்து ஃபோனை வந்து நோண்டிகிட்டே இருப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஃபோன் பார்த்துட்டே இருப்போம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து அதாவது நிறையா பேர் நோட் பண்ணி, அதாவது இந்த தனிநபர் வட்டி இல்லா கடன் அப்படின்னு, தனிநபர் கடன் அப்படின்னா போட்டு வருது இல்லையா. எனக்குலாம் நிறைய ஆட் வந்திருக்கு. ஏதோ ஒரு பாலகிருஷ்ணன், பாலமுருகன் இந்த மாதிரி நிறைய பேர் போட்டு, அது சாரி ஒரு மீனிங்காக, அதாவது ஒரு இதுக்காக சொல்கிற பேர், அந்த மாதிரி ஒரு ஒரு பேரில் ஒரு ஒரு பேர் வரும். அதாவது ஒரு சதவீத வட்டி வாங்குங்க அப்படின்னு சொல்லி வரும், மெசேஜ் வரும். சம்டைம்ஸ் எனக்கு கால் கூட நிறைய டைம் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து மேடம், நாங்கள் வந்து தனியார் பேங்க்லேருந்து பேசுகிறோம், உங்களுக்கு லோன் வேணுமா, நாங்கள் வந்து ரெண்டு லட்சம் கொடுக்குறோம் அப்படிம்பாங்க. எந்த ப்ரூஃப்மே இல்லாமல் எப்படி கொடுப்பீங்க? நீங்கள் எதுவும் நாங்கள் நகை கொடுக்கணுமா, இல்லை வந்து எங்களுக்கு வந்து இடம் வீடு ஏதாவது இருக்கணுமா, அந்த மாதிரி உங்களுக்கு அத்தாரிட்டி கொடுக்கணுமா அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் எந்த ப்ரூஃப் வேணால், உங்களுடைய ஆதார் கார்டு கொடுங்க, உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் கொடுங்க, அது மட்டும் ஜெராக்ஸ் அனுப்புனா போதும், உடனே அடுத்த செகண்டே உங்களுக்கு அந்த அமௌண்ட்டு உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடும் அப்படிம்பாங்க. நம்ம என்ன நினைப்போம், அப்பா நம்மளுக்கு இக்கட்டான சூழ்நிலையாக இருக்குது, இதுக்கு எப்படா காசு கொடுக்குறது அப்படின்னு தெரியலையே. ஒரு உதாரணத்துக்கே சொல்கிறேன், நம்ம வந்து பேங்க்கில் அடமானம் வச்சுருக்கோம். இப்போ வந்து பேங்க்கில் ஒரு புது ரூல்ஸ் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, முன்னாடிலாம் அந்த வருஷம் ஒரு வருஷம் ஆகையில் வந்து வட்டி மட்டும் தான் கட்டுறோம். ஆனால் இப்போ வந்து என்ன ரூல்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா, வட்டி கட்டக்கூடாது, நீங்கள் வந்து அசலையும் கட்டி வட்டியும் கட்டி நீங்கள் அந்த நகையை ஒரு வருஷம் மீ வரும்போது மீட்டுறணும் அப்படின்னு சொல்லி இப்போ புதுசாக ரூல்ஸ் போட்டிருக்காங்க. இப்போ அஞ்சு லட்சத்துக்கே நாங்கள் நகை வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், அஞ்சு லட்சம் நம்ம கையில் உடனே இருக்காது. யார்ட்டையும் கடன் கேட்டாலும் உடனே அஞ்சு லட்சம் நம்மளை நம்பி கொடுப்பாங்களா சொல்லுங்கள் பாப்போம். நம்மக்கிட்ட எந்த வசதியுமே இல்லை, அஞ்சு லட்சத்துக்கு நகையை வச்சிருக்கோம். ஆனால் நகையை விட முடியாது. இப்போ நகை விற்கிற வரைக்கும் நம்ம நகையை விட முடியுமா? முடியாது. அப்போ என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி நமக்கு இந்த மாதிரி நமக்கு அன்னைக்கு மெசேஜ் வந்துச்சே, ஒருத்தர் கால் பண்ணாங்களே, அந்த நம்பர் இருக்கே அப்படின்னு சொல்லி கூட நம்ம கால் பண்ணி கேட்போம். உடனே சொல்லுவாங்க, நாங்கள் உடனே கொண்டு வந்து தர்றோம், நீங்கள் ப்ரூஃப் அனுப்புங்க, அடுத்த செகண்ட் உங்கள் கைக்கு பணம் வந்துடும் அப்படிம்பாங்க. நீங்கள் நான் சரி நாங்கள் கொடுங்க அப்படிம்போம். எவ்வளோ கட்டணும் மாதம் மாதம்? நீங்கள் நாலாயிரரூபா கட்டுங்க, மூவாயிரரூபா கட்டுங்க அப்படிம்பா. பரவாயில்ல எப்படியாவது கட்டிடுவோம், ஏன்னா நகை போயிருமே அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஆத்திர அவசரத்துக்காக வாங்குவோம். அப்படி வாங்குறதாங்க தப்பு.
அதாவது இது என்னுடைய ஃப்ரெண்டுக்கு உண்மையாக இன்ன வரைக்கும் அவள் வந்து கட்டிகிட்டு இருக்கா. அதை தான் நான் இன்றைக்கி வீடியோவை ஷேர் பண்ணுறேன். உஷாராக இருங்க நண்பர்களே. என்ன அப்படின்னா, அதாவது அவளுக்கும் இந்த மாதிரி ஒரு ஃபோனில் மெசேஜ் வந்துச்சான், மெயிலில் வந்திருக்கு மெசேஜ், அதாவது மெசேஜ் நார்மல் மெசேஜ் வந்திருக்கு. அந்த நம்பரை பார்த்து கால் பண்ணியிருக்கான். கால் பண்ணி கேட்ட உடனே அவங்க ஆமாம் நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம், நிறைய பேர் வந்து இங்கே பயன்பெற்றுட்டு தான் இருக்காங்க அப்படின்னா, அவள் கொஞ்சம் நல்லா எஜுகேட்டட், நல்லா படிச்சிருக்கா. அவள் கால் பண்ணி சரி எந்த கம்பெனி இருக்கா அது இதுன்னு கேட்டிருக்கா. ஆ இருக்குது மேடம் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவளும் எப்படியோ பண்ணிட்டா. சரி அவள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாளா, சரி இதே மாதிரி தான் அவளுக்கும் நகைக்கு அதாவது வட்டி கட்டி நகையை மீட்டெடுக்கணும், நகை போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டா, சரி அப்படின்ட்டு வெறும் ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப லட்சக்கணக்கில் இல்லை, வெறும் ஐம்பதாயிரம் தான் கேட்டா. சரி ஐம்பதாயிரம் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கா. சரி மேடம் நாங்கள் உங்களுக்கு அனுப்புகிறோம்னு சொல்லிட்டு உங்களோட ப்ரூஃப் வெரிஃபிகேஷன்லாம் அனுப்புங்கன்னு சொன்னோன்னா, ஆதார் கார்டு, அவளோட ஃபோட்டோ, ஓட்டர் ஐடி, அப்புறம் வந்து ரேஷன் கார்டு, இது எல்லாத்தையும் வந்து ஒரிஜினல் வேணும். ஏன் அப்படின்னா இப்போலாம் என்ன சொல்கிறாங்கன்னா ஸ்கேனிங் பண்ணணும், ஜெராக்ஸ் வேணாம், ஒரிஜினல் கொடுங்க அப்படின்னோன்னா அவங்களும் ஒரிஜினலை வந்து பிடிஎஃப்ல அனுப்புங்கன்னோன்னா பிடிஎஃப்ல அனுப்பிட்டாங்க. அனுப்பின உடனே அதை வச்சுக்கிட்டாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு நாள் கழிச்சு மறுநாளே வந்து கேட்கும்போது, மேடம் நாங்கள் உங்களுக்கு வெரிஃபிகேஷன் போயிட்டுருக்கு, நான் ஒரு வாரத்தில் அனுப்பிடுவோம், நான் பத்து நாள் அனுப்பிடுவோம். அப்புறம் திருப்பி கேட்கும்போது என்ன சொல்லியிருக்காங்க, மேனேஜர் சார் வந்து ஊருக்கு போயிட்டாங்க, அவங்க வர்றதுக்கு லீவில் இருக்காங்க, ஒரு பத்து நாளில் வந்துடுவாங்க, வந்தோடனே உங்களுக்கு அமௌண்ட்டு வந்து அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு மாதம் முடிஞ்சிருச்சு. கரெக்டாக ஒன்றாந்தேதி அடுத்த மாதம் பிறந்துருச்சு. அவங்களுக்கு மெசேஜ் அனுப்பிட்டாங்க, மேடம் உங்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் வந்து வட்டியும் அசலுமாக கட்டணும் அப்படின்னு. என்ன நம்மளுக்கு பணமே வாங்கலையே, எப்படி நான் எதுக்காக கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பருக்கு கால் பண்ணியிருக்காங்க. கால் பண்ணும்போது அவங்க அட்டன் பண்ணலை. திருப்பி அந்த அவங்க என்ன பண்ணியிருக்கா, ஒரு ஒரு நாள் ஆயிடுச்சு. அதாவது இன்றைக்கி காலையில் மெசேஜ் வந்துச்சுன்னா ஈவினிங் வரைக்கும் இவ பணம் கட்டலை. உடனே அங்கேருந்து வேறு நம்பர்லேருந்து கால் வந்துருச்சு. என்ன அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் மேடம் நீங்கள் இந்த மாதிரி எங்கள் பேங்க்கில் வந்து முப்பத்தஞ்சாயிரம் கடன் வாங்கியிருக்கீங்க. இவ கேட்டது ஐம்பதாயிரம், ஆனால் அவங்க முப்பத்தஞ்சாயிரம் போட்டிருக்காங்க. முப்பத்தஞ்சாயிரம் கடன் வாங்கியிருக்கீங்க, நீங்கள் ஈவினிங்குள்ளே இன்னைக்குள்ளே நீங்கள் சப்மிட் பண்ணணும், கட்டணும் அப்படின்னு இருக்காங்க. நான் வாங்கவே இல்லையே, எப்படி நான் ஒரு பைசா கூட வாங்கலை, எங்கே அதுக்கான ப்ரூஃப் அனுப்புங்க அப்படின்னு. இல்லை உங்கள் அக்கௌண்ட்டில் தான் பணம் வந்து கிரெடிட் ஆகிட்டு கிரெடிட் ஆகிட்டுன்றல அதுக்கு ப்ரூஃப் அனுப்பு அப்படின்னு அவள் கேட்டிருக்கா. அதுக்கு இல்லை அதெல்லாம் நான் அனுப்ப முடியாது, நீ கட்டி தான் ஆகணும் அப்படின்னு. அப்போ நான் வந்து க போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவள் சொல்லியிருக்கா. நீ எங்கே வேணாலும் பண்ணு, கம்ப்ளைண்ட் பண்ணால் நான் பயப்பட மாட்டேன். நீ போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணினா உன்னோட ஃபோட்டோ, அட்ரஸ், எல்லா ப்ரூஃபும், ஆதார் எல்லாமே என் கையில் இருக்குது. நீ அப்படி கம்ப்ளைண்ட் பண்ண அப்படின்னா நான் மிஸ்யூஸ் பண்ணுவேன் உன்னோட இதை. ஒழுங்காக நீ வந்து இந்த ஈவினிங்குள்ளே அஞ்சு மணிக்குள்ளே நீ இன்றைக்கி பணம் வச்சு ஆகணும், இல்லை அப்படின்னா நான் உன்னோட ஃபோட்டோஸ், ஐடி ப்ரூஃப் எல்லாத்தையும் வச்சுட்டு மிஸ்யூஸ் பண்ணிடுவேன், வேறு மாதிரி போயிடும் அப்படின்னோன்னு அவள் ரொம்ப பயந்துக்கிட்டு எவ்வளவோ போராடி பார்த்தா எவ்வளவோ கேட்டா, நீ கட்டிதே ஆகணும் அப்படின்னு சொல்லி இன்ன வரைக்கும் இப்போ வந்து லாஸ்ட் எண்டு வந்துருச்சு, முடிய போகுது, முடிக்கவும் போகிறா. தெண்டமாக ஒரு ரூபா கூட கடன் வாங்காமல் இன்ன வரைக்கும் அந்த அவள் செஞ்ச தப்புனால இன்ன வரைக்கும் பணம் கட்டிட்டு இருக்கா. ஏன் அப்படின்னா அவளோட ஃபோட்டோ, ஐடி ப்ரூஃப் எல்லாம் அங்கே மாட்டிக்கிச்சு. அதாவது அந்த மாதிரி மாட்டிக்கிச்சு. அதனால அதை வச்சு அந்த ரேஸ்கல் என்ன பண்ணிட்டு இருக்கான், இன்ன வரைக்கும் பிளாக்மெயில் பண்ணி அவ ஒரு ரூபா கூட வாங்காமல் இன்ன வரைக்கும் பணம் கட்டிட்டு இருக்கா. அதனால தான் சொல்கிறேன் நண்பர்களே, தயவு செஞ்சு யாரும் இந்த மாதிரி ஃபோனில் வர்ற ஆடையோ இல்லை இந்த மாதிரி வேறு ஏதாவது யாராவது சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் போயோ சர்ச் பண்ணி பார்த்துட்டு அதை நம்பி நீங்கள் பணத்தை கட்டி ஏமாந்துடாதீங்க, ஓகேவா? அது மாதிரி நம்ம அதிகமாக ஃபோன் வந்து பார்த்து யூஸ் பண்ணும்போது அதையும் பார்த்து என்ன பண்ணிடுறாங்க, க்ரைம் பண்ணி க்ரைம் பண்ணி நம்மளுடைய இதுக்கு வந்து மெசேஜ் பண்ணி நம்மளே வந்து கன்வின்ஸ் பண்ண வச்சு அழகாக நம்மக்கிட்ட இருந்து நம்மளோட ப்ரூஃப்லாம் வாங்கி அவங்க இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட போட்டிருக்கேன். ஏன் எனக்கு கூட ஒரு மெசேஜ் வந்தது, ஃபோன் கால் வந்தது. மீஷோலேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணாங்க. அந்த இதில் வச்சுருந்தேன், ஆனால் இப்போ டெலீட் ஆகிடுச்சு. என்ன அப்படின்னா, மேடம் உங்களுக்கு நாங்கள் மீஷோலேருந்து ஃபோன் பண்ணுறோம், நீங்கள் அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணியிருக்கனால உங்களுக்கு ஒரு offer, year end celebration function இருக்குது, அதனால வந்து உங்களுக்கு ஆஃபர் விழுந்திருக்கு. என்ன அப்படின்னா, நீங்கள் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க, உங்களுக்கு கார் வந்து கிஃப்டாக கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. கார் அப்படி ஆமாம், பதினெட்டு லட்சத்துக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபாயில் பதினெட்டு லட்சத்துக்குள்ள காரு உங்களுக்கு கிஃப்டாக ப்ரைஸ் விழுந்திருக்கு அப்படின்னாங்க. எனக்கு ஒரே சந்தோஷம். எனக்கு அப்போல்லாம் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஃபோனை பற்றி தெரியாது, இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குன்னு எனக்கு தெரியவும் தெரியாது. மீஷோ அப்படின்ற ஆப்பில் வந்து நான் ஒரு பொருள் கூட அப்போ நான் வாங்கினது கிடையாது. அந்த ஆள் சொல்லிட்டாரு. சொன்னோன்னா பதினெட்டு லட்சம் அப்படின்னா, சரி சார் அப்படின்னு, நீங்கள் இந்த மாதிரி ப்ரூஃப்லாம் அனுப்புங்க, ஆதார் கார்டு இந்த உங்கள் ஃபோட்டோ ஃபுல்லாக அனுப்புங்க அப்படின்னாங்க. சரி நான் வீட்டில் கேட்டுக்கிறேன். நல்ல வேலைக்கு அதில் கொஞ்சம் யோசனை இருந்துச்சு, வீட்டில் கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் திரும்பவும் கொஞ்சம் நேரம் கழித்து எனக்கு திரும்பவும் கால் பண்ணாங்க. கால் பண்ணி, என்ன மேடம் நீங்கள் எதுவுமே சொல்லாமல் இருக்கீங்க அப்படின்னாங்க. அப்புறம் சரி சார் எங்கள் வீட்டில் கேட்டுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்னா, அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து முன்பணமாக உங்கள் அதாவது நீங்கள் பத்தாயிரரூபா இல்லை இல்லை பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் முன்பணமாக கட்டுங்க. கட்டுனீங்க அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ஒரு ஒன் ஹவரில் உங்களுக்கு பதினெட்டு லட்சம் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடும் அப்படின்னாங்க. பதினெட்டாயிரத்தி ஐநூறு பதினேழாயிரத்தி ஐநூறு நான் என்னடா பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கால் பண்ணி இந்த மாதிரி இந்த ஃபோனில் வந்துச்சு மெசேஜ், எனக்கு பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்ட சொல்கிறாங்க, உங்கள்கிட்ட பணம் இருந்தால் கொடுங்க, ஆளுக்கு கொஞ்சம் கொடுங்க, நான் வந்து உங்களுக்கு உடனே அந்த காசு வந்து அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆனோன்னு பதினெட்டாயிரம் கிரெடிட் ஆனோன்னு அடுத்த செகண்ட் உங்களுக்கு பணத்தை போட்டு விட்றேன் அப்படின்னு. அப்போ தான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் திட்டுனாங்க, இந்த காலத்தில் எந்த காலத்தில் நீ இருக்க, இந்த காலத்துல இப்படி நம்புவியா, தயவு செஞ்சு நம்பாத, அதெல்லாம் ஃபேக்கு, சும்மா சொல்கிறேன்னு சொன்னால். நான் சரி மீஷோவுக்கு ஒரு அண்ணா வந்து பக்கத்து வீட்டில் ஒரு பொண்ணு வந்து பொருள் வாங்கினா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அவங்க வந்து ஆர்டர் வந்துருச்சான்னு கேட்குறக்கா ஃபோன் பண்ண அந்த நம்பரை வச்சு. அப்போ அவள்கிட்ட போய் கேட்டேன், என் பக்கத்தில் லைனில் குடியிருந்தோமா அவள்கிட்ட போய் கேட்டேன், இந்த மாதிரி நம்பர் இருக்கா மீஷோக்காரங்களோடது? ஆமாம் இருக்குக்கா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் கால் பண்ணேன், இருங்க நான் எடுத்து தரேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணான். அந்த நம்பரை கொடுத்தா. அந்த நம்பரை கொடுத்தோன்னா நான் கால் பண்ணி கேட்டேன், சார் இந்த மாதிரி நான் வந்து இங்கேருந்து சிவகங்கையிலேருந்து பேசுகிறேன், மீஷோ ஆப்பில் வேலை பார்க்குறவங்க தானே சார், இந்த மாதிரி எனக்கு வந்து கிஃப்ட் விழுந்திருக்குன்னு சொல்கிறாங்க, அதுவும் காரு பதினெட்டு லட்சத்துக்குன்னு சொல்கிறாங்க, இது என்ன சார் அவங்களுடைய செலிப்ரேஷன் ஃபங்க்ஷன் சொல்கிறாங்களே, இயர் எண்டு செலிப்ரேஷன் ஃபங்க்ஷன் சொல்கிறாங்களே, அது உண்மையா அப்படின்னு கேட்கும்போது, அக்கா அந்த மாதிரிலாம் ஃபேக்காக வச்சுக்கிட்டு நம்பரை வச்சுக்கிட்டு ஃபோன் பண்ணுவாங்க, இதெல்லாம் நம்பாதீங்க, தயவு செஞ்சு பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. இதே எங்கள் இதில் வந்து மீஷோவில் வந்து அப்படி ஒரு இதுவே இல்லை, ஆப்ஷனே இல்லை. நான் இது வரைக்கும் அஞ்சு வருஷமாக வேலை பார்க்குறேன், அஞ்சு வருஷத்தில் ஒரு வருஷம் கூட அந்த மாதிரிலாம் செஞ்சதில்லை. தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. அதாவது அந்த கம்பெனியோட பேரை வச்சு மிஸ்யூஸ் பண்ணுறாங்க நிறைய பேர். தயவு செஞ்சு அந்த கம்பெனி நான் தப்பு சொல்லலை, அந்த மாதிரி வச்சுக்கிட்டு நிறைய பேர் வந்து மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி கால்லாம் வந்துச்சுன்னா ஏமாந்துடாதீங்க நண்பர்களே. இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ, அதுக்காக தான் நான் இன்னைக்கு வீடியோவை ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் என்னோட வீடியோ பொறுமையாக எல்லாரும் பார்த்ததுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வணக்கம்.